வணக்கம். 2025 ஜூன் 28 சனிக்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வெப்பச்சலன மழை தமிழ்நாட்டிலே உள்ளே கொடுக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில கடந்த 26, 27 ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்த நிலையில 27ஆம் தேதி மன்னார்குடியில் 14 மில்லிமீட்டரும், நீடாமங்கலத்தில் 10 மில்லிமீட்டரும், மேலும் குடவாசல், பாண்டவராய தலைப்பு, நன்னிலம் போன்ற பகுதிகளிலும் மழைப்பொழிவை கொடுத்தது. இப்படி தேனி மாவட்டத்திலும் தஞ்சாவூர் மாவட்டம் குறுங்குளத்தில் 20 மில்லிமீட்டர் மழை, நெய்வாசல் தென்பாதி 12 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. இப்படி புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையிலும் 40 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. இப்படி அனைத்து இடங்களையும் மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நேற்றை விட கூடுதல் பரப்பிலே மழை இருக்கும். இன்றைக்கு ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, டெல்டா மாவட்டங்களில் பரவலாக, தெற்கு டெல்டாவிற்கு உறுதியாக, தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் மீண்டும் ஒரு முறை ஒரு சுற்று தீவிரமாக, வட உள் மாவட்ட பகுதிகள் என்று ஆங்காங்கே அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி இன்றைக்கு மாலை மழை இருக்கு. மாலை 3:30 மணிக்கு மேல் இரவு 9:30 மணிக்குள் மழைப்பொழிவு ஏதேனும் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் இந்த மழைப்பொழிவு கொடுக்கும். நாளை ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை. 30ஆம் தேதி மற்றும் 1ஆம் தேதி மழை வாய்ப்பில்லை. 29 மிக தீவிரம் குறைவுதான். அடுத்த மழைப்பொழிவு அதாவது வடக்கு வங்கக்கடல் பகுதியில் தீவிரமடையக்கூடிய சிஸ்டம் காரணமாக வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தொடங்குகிறது. 3ஆம் தேதி வடகடலோரம் சென்னை உட்பட வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது ஜூலை 3, 4, 5, 6, 7, 8 தேதிகளில் நல்ல மழை இருக்கு. இது தொடர்பான விரிவான அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறேன். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.